வணக்கம் மக்களே. இந்திய ஆட்டோமொபைல் துறை தற்போது கண்டத்தில் இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக அவங்களுடைய விற்பனை விகிதம் வந்து தொடர்ச்சியாக இந்த கொரோனாக்கு அப்புறம் வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி மீண்டும் வந்து விற்பனை சரிவை சந்திப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுடைய ஒரு கனவு வாகனமாக பார்க்கப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஜாவா நிறுவனத்துடைய விற்பனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட இருபது புள்ளி ஒன்பது சதவீதம், ஏறக்குறைய இருபத்தோரு சதவீதம் அந்த நிறுவனத்துடைய விற்பனை வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சதவீதம் சேல்ஸ் டிராப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். இருபத்தோரு சதவீதம் சேல்ஸ் டிராப் ஆச்சுன்னா அப்போ மார்க்கெட் ஷேர் எவ்வளோ வீழ்ந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக ஆட்டோமொபைல் துறை வல்லுநர்களால், அதுவும் இரண்டு சக்கர வாகன துறையில் பார்க்கப்படுது. அதாவது ஒரு நிறுவனம் இருபத்தோரு சதவீதம் சேல்ஸ் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் மற்ற நிறுவனங்கள்லாம் வந்து அவங்களுடைய விற்பனை வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக கருதப்பட்ட சந்தையில் தற்போது தான் நுழைந்த இந்த ஜாவா நிறுவனம் வந்து இருபத்தோரு சதவீதம் வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. மேலும் இந்த ஜாவா நிறுவனத்தை இந்தியாவில் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற மகேந்திரா நிறுவனம். மகேந்திரா நிறுவனம் தான் அதற்குண்டான பேட்டன்ட் உரிமைகளை எல்லாம் பெற்று அவங்க தான் அந்த இரண்டு சக்கர வாகனத்தை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ மகேந்திரா நிறுவனத்தின் கீழ் தான் இந்த ஜாவா நிறுவனம் செயல்படுகிறது. ஏற்கனவே மகேந்திரா நிறுவனம் அவங்க இதற்கு முன்பு அவங்க மகேந்திரா டூ வீலர்ஸ், மகேந்திரா கஸ்டோ அப்படின்னு ஸ்கூட்டர்ஸ்லாம் போட்டாங்க. பட் அது ஒரு பெரிய அளவு மக்கள்கிட்ட சென்றடையில மிகப்பெரிய அளவு அதனுடைய டீலர்கள்லாம் ஷோரூமை இழுத்து மூடினாங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா நிறுவனம் மீண்டும் புத்துயிர் பெற்று ஒரு புது பிராண்டாக ஜாவாவை ராயல் என்ஃபீல்டுக்கு போட்டியாக இறக்குவோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அந்த வாகனத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த வாகனம் சந்தைப்படுத்தப்பட்ட போது பல்வேறு விதமான பாசிட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாகவும் கமெண்ட் வந்து பெரும்பாலான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அந்த வாகனத்தை பற்றி வந்தது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த வாகனம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம் சந்தை மதிப்பை இழந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. ஏன் இந்த வீழ்ச்சி, ஏன் அவங்க சேல்ஸில் இவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஜாவா இந்த நிறுவனம் வந்து இந்தியாவில் மீண்டும் கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அது மகேந்திரா நிறுவனத்தை தான். இந்த ஜாவா நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களில் தொண்ணூறு காலங்களில் நம்ம நைன்டி கிட்ஸ்க்கு தெரியும் இந்த வண்டியோடைய சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். பயங்கரமாக டபுள் சைலன்சர் வச்சு அந்த சவுண்டை அடிச்சுட்டு போனால் டப டப டபன்னு அடிச்சுட்டு போகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா, பாராட்டுதலுக்குரிய விஷயமாக தான் அந்த வண்டி இருந்தது. அந்த வண்டி வச்சுட்டு ஒருத்தர் போனாலே தனியாக தெரியும். ஸோ அப்படி ஒரு சவுண்டு, அந்த வண்டிக்குன்னே உண்டான ஒரு சவுண்டு தான் அந்த ஜாவா. அந்த வண்டியுடைய தோரணையுமே அப்போ ஒரு நல்ல ஸ்டர்டி வெஹிக்கிளாக இருந்தது, பில்டிங் குவாலிட்டிலாம் செமையாக இருந்தது. ஸோ இந்த ஜாவா வண்டி அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்ன ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது காலங்களில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தும் போது இது மிகப்பெரிய ஒரு கிரேஸை ஏற்படுத்துச்சு. அதாவது இளைஞர்கள் மத்தியில் மீண்டும் ஜாவா வரப்போகுது அப்படின்னோன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புலாம் என்ன மாதிரியாக இருந்தது அப்படின்னா, ஸோ பழைய ஜாவாவுடைய சவுண்டு இருக்கும், ஸோ அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த முதல்ல அந்த வண்டியை வரும்போது பார்க்கும்போது எனக்கே அந்த சவுண்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் சவுண்டு, அதாவது இந்த ஸ்ப்ளெண்டரில் என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு தான் எனக்கு அந்த வண்டியில் கேட்டுச்சு. அதாவது அந்த ஜாவா வாகனம் அப்படின்னால அந்த வண்டிக்கு உருவான அந்த சவுண்டு. இப்போ ராயல் என்ஃபீல்டில் வந்து ஸ்ப்ளெண்டர் சவுண்டு வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸ்ப்ளெண்டரில் ராயல் என்ஃபீல்டு சவுண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் ராயல் என்ஃபீல்டில் ஸ்ப்ளெண்டர் சவுண்டு வந்தால் அதை வாங்குறது அந்த கெத்துக்காக வாங்குறதே அந்த சவுண்டுக்காக தான். அதாவது நம்ம இளைஞர்கள் அந்த சைலன்சரெல்லாம் மாற்றி ஆல்ட்ரேஷன் பண்ணி அதில் பல ஆயிரங்களை செலவழிக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த சவுண்டுக்கு ஒரு தோரணைக்கு முக்கியத்துவமாக கருதப்பட்டது அந்த ஜாவா. ஸோ அந்த வண்டியில் அந்த சவுண்டு இல்லை, சைலன்சர் சவுண்டு இல்லைங்கிறது முதல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஸோ இது இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஹிந்திரா நிறுவனத்துடைய ப்ராடக்ட்களை வந்து குறைவாக மதிப்பிடணும், அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் இழக்கணும், அவங்க விற்பனைகளை வந்து வீழ்ச்சியடைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு எந்த நோக்கத்துமே இல்லை. மஹிந்திரா நிறுவனத்துடைய எல்லா ப்ராடக்ட்லையுமே அவங்க வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான வாகனங்கள், மிக அருமையான வாகனங்கள். இந்த ஜாவாவுடைய விற்பனை இருபத்தோரு சதவீதம் வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த பைக் லீக் டாட் இன் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நிறைய குவாலிட்டி இஷ்யூஸ் இந்த வெஹிக்கிளில் வந்திருக்கு. அதாவது இந்த ஜாவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கலி ஒரு மாடர்ன் இன்ஜின் தான். இந்த வெஹிக்கிளில் இருக்க இன்ஜின் எல்லாமே வெறும் மாடர்ன் இன்ஜின்ஸ் தான். But it is criticise for the N V H அப்படின்னு சொல்கிறாங்க. என்விஹெச்னா நாய்ஸ் வைப்ரேஷன் ஹார் ஹார்ஷ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அதிர்வுகள், சின்ன சின்ன அதிர்வுகள், வைப்ரேஷன், நாய்ஸ், அதாவது ஏற்படக்கூடிய அந்த சைலன்சர் சவுண்டு, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஹார்ஷ்னஸ், அதிர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடிக்கையாளர்களுக்கு, கஸ்டமர்ஸ்க்கு ஒரு அனுகூலமான விஷயமாக பார்க்கப்படலை, அவர்களை எரிச்சலடை செய்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாமே வந்து அந்த வாகனத்துடைய விற்பனைக்கு வீழ்ச்சியை காரணமாக இருந்த குவாலிட்டி இஷ்யூஸ், அதாவது அந்த தரக்கட்டுப்பாடுகள் வந்து சரியாக அவங்க செய்யலை, அதாவது பில்டப் குவாலிட்டி சரியாக இல்லை அப்படிங்கிறத அவங்க சுட்டுறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, inadequate after sales and service support, அதாவது ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் சப்போர்ட், சர்வீஸும் சரியில்லை, சேல்ஸுமே சரியில்லை, ப்ராப்பரான டீலர் நெட்வொர்க் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்குவோம். ஒருத்தர் நாகர்கோவில்லையோ ஒரு திருநெல்வேலியோ இல்லை தூத்துக்குடியிலையோ ஒருத்தர் வாகனத்தை வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகரங்களில் தாலுகா சென்டர்ஸ்லாம் வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கணும். இப்போ மாருதி, ஹுண்டாய் போன்ற நிறுவனங்களே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராமப்புறங்களில் சின்ன சின்ன தாலுகாக்களோட சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கிறாங்க, சேல்ஸ் அவுட்லெட் வச்சுருக்கிறாங்க. பட் இந்த வாகனம் லான்ச் செய்யப்பட்ட போது, ஜாவா லான்ச் செய்யப்பட்ட போது சர்வீஸ் அப்படிங்கும்போது முக்கிய நகரங்களுக்கு தான், திருநெல்வேலிக்கு தான் வரணும், மதுரைக்கு தான் வரணும், கோயம்புத்தூருக்கு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஏற்பட்டது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராங் சர்வீஸ் நெட்வொர்க் இல்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா lack of robust strong service network, service நெட்வொர்க்கில் ஒரு ஸ்ட்ராங் இல்லை.
Very poor spare parts availability அப்படிங்கிறாங்க. அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி பெரிய அளவு இல்லை, எதிர்பார்த்த அளவு இல்லை. ஒவ்வொரு டைமுக்கும் அவங்க ஆர்டர் போட்டு போட்டு டீலர் வாங்கி வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலும் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் பெரிய அளவில் very poor customer satisfaction and லாயல்ட்டியுமே எதுவுமே பெரிய அளவுக்கு அந்த சேல்ஸ் ஸ்டாஃப்ஸ்ட்டு இல்லை அப்படிங்க. பொதுவாக எனக்கு ஒரு ஆட்டோமொபைல் துறையில் நான் ஒரு இருபது வருடம் ஓஇஎம்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் சொல்வது என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த கார் ஷோரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேன் பவருங்கிற அட்ரிஷன் லெவலில் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த level O E M norms at man power attrition இது கீழே போகக்கூடாது அப்படின்னா அதற்கேற்றாப்புல அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் இந்த டூ வீலர்ஸை எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோரூம்ஸில் நான் போய் பார்க்குறது என்னென்னா, இந்த லேடிஸ் தான் வந்து சேல்ஸில் இருப்பாங்க. ஸோ அவங்க ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இது வந்து நம்ம டீலரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா டீலருக்கு கிடைக்கக்கூடிய மார்ஜின்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் விற்று அவங்களுக்கு அதிகபட்சமாக ஐந்துலேருந்து ஆறு சதவீதம் தான் மார்ஜின் டீலருக்கு. ஸோ வருமானத்து அதிக கிடைக்கும்போது கண்டிப்பாக டீலர்கள் வந்து அதில் வியாபாரம் போயிடக்கூடாது, சேல்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மேன் பவர் நல்ல குவாலிட்டியான மேன் பவர் போடுவாங்க. பட் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் ஐந்துலேருந்து ஆறு சதவீதம். இதில் போட்டி, வாடகை, சம்பளம் அப்படிங்கும்போது நிறைய டீலர்களால் தாக்கு பிடிக்க முடிவதில்லை. ஸோ இதுவுமே வந்து ஒரு புவர் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு இது ஒரு காரணமாக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை பற்றிய நிறைய நெகட்டிவ் இம்பேக்ட் நிறைய இடங்களில் வந்து போர்ட்டலில் நிறைய ஆன்லைன் மீடியாக்களில் வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. ப்ளஸ் அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷோரூம் எக்ஸ்பீரியன்ஸ் சரியாக கொடுக்கல, நெகட்டிவ் ஷோரூம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது கஸ்டமருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் போகிறீங்க அப்படின்னா ஓகே அவங்களும் பண்ணுறாங்க, பட் அது வந்து ஒரு ஐகானிக் வெஹிக்கிள், அது வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டான வெஹிக்கிள். பட் இந்த வாகனம் இப்போ திரும்ப மீண்டும் மறுசீரமைக்குள்ளே வரும்போது அதற்குண்டான அந்த கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸை மிகப்பெரிய அளவில் நீங்கள் போர்ட்ரே பண்ணுறீங்க. என்ன இது வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு ஒரு காம்படிட்டர் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மத்தியில் போர்ட்ரேட் பண்ணப்படுது. அதற்கு தகுந்தாற் போல் வந்து மார்க்கெட்டிங் நடவடிக்கைகள்லாம் செய்யப்படுது. பட் ஆனால் அந்த ஷோரூமுக்கு வரக்கூடிய இளைஞர்களுடைய எக்ஸ்பீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் புரிய வகையில் சொல்கிற மாதிரினா, சங்கர் வந்து ஆரம்பத்தில் ஜென்டில்மேன் எடுத்தார், ஹிட் ஆச்சு. இப்போ இந்தியன் டூ எடுத்தார், கேம் சேஞ்சர் எடுத்தார், ஊற்றிக்கிச்சு. ஏன்? அப்டேட்டடாக அவர் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் அவங்களுக்கு ஏற்றார் போல் அவர் படத்தை எடுக்கலை. அப்போ அவர் எடுத்தார், அது அவர் எடுத்தது அப்போ உள்ள தலைமுறைக்கு சூட் ஆச்சு, இப்போ உள்ள தலைமுறைக்கு சூட் ஆகலை. ஸோ அதே போலத்தான் இந்த ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்துக்கு போட்டியாக சொல்லப்படக்கூடிய இந்த ஜாவா நிறுவனம் கஸ்டமர்களுக்கு தேவையான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரை பெரிய அளவில் கொண்டு வரல, அவங்களுக்கு தேவையான அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கல, அனுபவத்தை அந்த சென்டர்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க அடிக்கடி காட்டுறாங்க. மேலும் ஸ்டாஃப் பிஹேவியர் வந்து ரொம்ப ரூடாக இருந்தது அப்படிங்கிறாங்க. டெஸ்ட் டிரைவ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க, பெரிய அளவில் டெஸ்ட் டிரைவ் கொடுக்கல ஆரம்ப கட்டங்களில், அதுவுமே இந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்டுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, market positioning and brand perception. அதாவது ஒரு புது வாகனம் வருது, ஒரு பிராண்டு வருதுன்னா மார்க்கெட்டில் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளணும், அந்த பிராண்டை பற்றி ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணணும். இது ஒரு குவாலிட்டி பிராண்டு, அதை பொசிஷன் பண்ணணும் இந்த மாதிரி. ஸோ இதையெல்லாம் அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள் அப்படின்னா, அதாவது இந்த ஜாவா அப்படிங்கிறது ஒரு கரீபியன் வெஹிக்கிள். இதுக்கு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. இது ஒரு கிளாசிக் டிசைன் தான், அதுலலாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த வாகனம் ஒரு சிறந்த வாகனம் தான். பட் ஆனால் ஆரம்பத்தை எதிர்பார்க்கும் போது அந்த பில்டப் குவாலிட்டி அதெல்லாம் வந்து எதிர்பார்த்த அளவு, வாடிக்கையாளர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத அவங்க அடிக்கோடு காட்டுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. அதாவது மக்கள் மத்தியில் ஒரு நிறைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆஸ்பிரேஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. மேலும் ஆரம்ப கட்டத்தில் நிறைய டீலர்கள் வந்து பெருநகரங்களில் நஷ்டமடைந்து மூடிட்டாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுத்தது. ஏன்னா ஒரு டீலர் மூடிட்டு அடுத்து புது டீலர் வரணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான விஷயம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அதை நாங்கள் தவிர்க்க பார்ப்போம். ஸோ அது வந்து நடந்தது இந்த பிராண்டில் அப்படிங்கிறத அவங்க அடிக்கோடிட்டு காட்டுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் லைனப் அண்ட் இன்னோவேஷன், அதாவது இந்த forty two Bobber, forty two F J three fifty, Jawa S T, இப்போ பிஎஸ்ஏ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுவுமே இன்னும் ஆரம்ப நிலையில தான் இருக்குது. பல்வேறு இடங்கள்ல இன்னும் அந்த வாகனம் வரலை. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ தான் கொண்டு வந்தாலும் அந்த லேக் ஆஃப் இன்னோவேஷன் அப்படிங்கிறது ஆரம்ப கட்டங்களில் இல்லை. புது புதிய விஷயங்களை கொண்டு வர்றதெல்லாம் இல்லை. அந்த யூனிக் ஃபீச்சர்ஸையும் அவங்க கொண்டு வர்றதில்ல அப்படிங்கிறதையும் அவங்க அடிக்கோட்டிட்டு காட்டுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜி, அதான் ஒரு மெயினான விஷயம். இந்த ப்ரைஸிங்கில் தான் நிறைய கம்பெனிகள், நிறைய பிராண்டுகள் வந்து தோற்பதற்கான காரணம். அதாவது இந்த ஜாவாவுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ப்ரைஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ப்ரைஸிங் is வந்து கண்டென்டியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக அதனுடைய அந்த ப்ரைஸிங் விஷயங்கள்ல அது வந்து ஒரு நிலையில்லா தன்மை இருந்தது, ஏற்றத்தாழ்வுகள் மாறிக்கிட்டே இருந்தது அப்படிங்கிறதையும் ஒன்று சொல்கிறாங்க. மேலும் வந்து அந்த difficult to compete with competitor brand, அந்த பில்டப் குவாலிட்டிக்கும் அவங்களுடைய அந்த அவங்க சொல்கிறாங்க இல்லையா, it's competitive to Royal என்ஃபீல்டுங்கும் போது ஸோ அதுக்கு இணையாக இந்த வாகனம் வந்து போட்டியிடறதுக்கு தகுதியான ஒரு வாகனமாக இல்லை அப்படிங்கிறதையும் அந்த பைக் கிளிக் டாட் இன் அந்த வெப்சைட்டில் வந்து அவங்க சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல்யூ ஃபார் ப்ரொபோசிஷன், இந்த வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு அமௌண்ட் ஒரு two lakh two point five lakhs ஒரு வெஹிக்கிள்காக செலவு பண்ணுறோம் அப்படின்னா it's value for money அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய குவாலிட்டி இஷ்யூஸ், அதுதான் பிரச்சனை. இந்த ஓலாவில் வந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் குவாலிட்டி இஷ்யூஸ் வந்தது. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல்களில் வந்து வழிவகுத்தது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சப்ளை செயின் இஷ்யூலேயும் வந்து ஜாவா நிறுவனம் ஆரம்ப கட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை எதிர்நோக்கியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ளை செயின் இஷ்யூ வந்ததுனால அவங்களால வெஹிக்கிளை வந்து டெஸ்பேச் பண்ண முடியல, மேனுஃபேக்சர் பண்ணி டீலருக்கு வந்து அனுப்ப முடியல, டெஸ்பேச் பண்ண முடியல. ஸோ இதனால் அவங்களால சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல. இடையில வேறு கொரோனா வேறு வந்துருச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. மேலும் காம்படிட்டருடைய ப்ரெஷர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதிதாக இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லேயுமே ஏகப்பட்ட வாகனங்களை தொடர்ச்சியாக ஓலா, அல்ட்ரா வயலட் பல்வேறு கம்பெனிகள் வந்து வண்டிகளை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருடைய மனநிலையை மாற்றிக்கிட்டே இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்துக்கு ஒரு வாகனத்தை வாங்கணுங்கும் போது ஒரு நல்ல ஆரோக்கியமான பொருளாதார சூழ்நிலை நாட்டில் நிலவணும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நேற்று பங்கு சந்தை நாயடி பேயடி வாங்கியிருக்கு. பங்கு சந்தையில் இருக்கவங்கலாம் விட்டால் போதும், விற்றுட்டு ஓடிடலாமாங்கிற நிலவில் நேற்று வந்து இருந்தாங்க. ரத்த கண்ணீர் வடிச்சிட்டாங்க நேற்று. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏவுடைய ஜாப் ரிப்போர்ட் வந்து ஜாப் ரிப்போர்ட் அங்கே மிகப்பெரிய அளவில் நல்ல நிலையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்தது. ஸோ இது வந்து பங்கு சந்தைக்கு ஒரு எதிரான விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி நாயடி பேயடி வாங்கியிருக்கு நேற்று. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு இப்போ முதலீட்டாளர்கள் வந்து பணத்தை இழந்திருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருமே வித்துட்டு விட்டா போதுங்கிற நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பொருளாதார சூ எதற்கு நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு அப்பேற்பட்ட ஒரு நிலையற்ற ஒரு பொருளாதார சூழ்நிலை நிலவும் போது ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் ரூபா கொடுத்து ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு நடுத்தர வயதோ இல்லை உயர் நடுத்தர தட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரீசேல் வேல்யூலாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய விஷயமாக இந்த வாகனத்தில் மாற்றப்பட்டது. ஸோ மேலும் இப்படி தொடர்ச்சியான இந்த ஒரு நிலையற்ற பொருளாதார தன்மை, மேலும் வச்சு இந்த டீலர்கள் வந்து நெட்வொர்க் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலை அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. தற்போது ஜாவா நிறுவனம் வந்து அதில் மிகப்பெரிய கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. மிகப்பெரிய அளவில் டீலர் நெட்வொர்க்கை அதிகரிச்சுட்டு வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வள்ளியூர்லலாம் வந்து ஜாவாவுடைய டீலர் மெயின் டீலர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலலாம் வந்து இப்படி தொடர்ச்சியாக அவங்க வந்து டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸில் அவங்களுடைய நெட்வொர்க்கை வந்து விரிவு பண்ணியிருக்காங்க. தற்போது அவர்களுடைய அந்த நெட்வொர்க்கை வந்து அவங்க விரிவு செய்து விட்டு வர்றாங்க. ஸோ இதன் மூலம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை ஜாவா நிறுவனம் வந்து மார்க்கெட்டில் குதிக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வாகனங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதிய மாடல்களை வந்து இறக்குவதாக அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். ஸோ அதற்கு ஏற்றாற் போல அரசும் வந்து இந்த வாகன விற்பனை அதிகரிப்பதற்காக பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் கொடுக்கணும். ஜாவா நிறுவனம் மீண்டும் புத்துயிர் பெற்று மீண்டும் வந்து அந்த பழைய ஜாவாவுடைய சவுண்டை வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லா வாகனத்திலையுமே அந்த ஐகானிக் சவுண்டு, ஜாவாவுடைய சவுண்டு வந்து அந்த ஒரு ஐகானிக் சவுண்டு. ஸோ அந்த சவுண்டை மீண்டும் அவர்கள் கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம ஜாவா நிறுவனத்துடைய மதிப்பையும் மாண்பையும் சீர்குலைக்கணும், ஜாவா நிறுவனத்துடைய பிராண்ட் வேல்யூ குறைக்கணும், அந்த நிறுவனத்தை இகழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ பதிவிடலை. ஆக்சுவலாக என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு தெரிவிக்கணும். அதுவும் முன்னணி ஆன்லைன் ஊடகமான பைக் லீக் டாட் இன் என்ன சொல்லியிருக்காங்க அது நம்முடைய நேயர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.